வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரையை பார்க்க போகிறோம். manduki mudra அப்படின்னு பார்க்க போகிறோம். மண்டுங்கினா இங்கிலீஷில் வந்து ஃப்ராக் போஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இருக்கு, அது கொஞ்சம் நம்ம நல்லா கவனமாக கவனிச்சிட்டோம்னா அது கொஞ்சம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இது பண்ணும்போது வந்து நம்ம கால்கள் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி வைட் பண்ணி வைக்க போகிறோம். அது வந்து பெரியவங்களாக இருந்தால் அது வந்து பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் அவங்கள வந்து மூட்டு வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறவங்களும் வந்து இதை பண்ண வேண்டாம். கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்கள். முடியலன்னா அதுக்கு வேறு வந்து ஒரு மாடிஃபை பண்ணி ஒன்று சொல்லுறோம், நம்ம அதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போது நம்ம வஜ்ராசனால வந்து உட்காந்துக்கலாம். வஜ்ராசனால உட்காந்துட்டு இந்த காலை வந்து இப்படி பிரிக்க போகிறோம். ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கணும். இந்த காலை மட்டும் இப்படி ஒரு காலை இப்படி பிரிக்க போகிறோம். அப்படியே வந்து இந்த காலையும் வந்து பிரிக்க போகிறோம். பிரிச்சுட்டு இந்த நடுவில் வந்து நம்ம உட்கார போகிறோம். இந்த மாதிரி உட்கார்றது வந்து சில பேருக்கு வந்து உட்காரத்துக்கு வராது. அவங்களுக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த இடத்துல கொஞ்சம் இழுவை நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து நீங்கள் வந்து வ வஜ்ராசனாலே உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரியவங்களும் இந்த பண்ணணும்னா நீங்கள் சுக்காசனால வந்து உட்காந்துக்கலாம். அதாவது நார்மலாக சப்பளங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது பேர் வந்து வீராசனா. இதை சில பேருக்கு வராது. ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வஜ்ராசனால உட்காந்துடலாம். ஆக்சுவலாக ஆனால் ஆக்சுவல் போர்ஸ் வந்து நீங்கள் இப்படி தான் உட்கார மாதிரி இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஆங்கிள் இடத்துல கொஞ்சம் நீங்கள் ஏதாவது பெட்ஷீட் மாதிரி ஏதாவது வைக்கிறதுனால வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பின்னாடி வந்து நீங்கள் ஒரு தலகாணி இல்லாட்டி வந்து அந்த பெட்ஷீட்டையே ரெண்டாக மடிச்சுட்டு கூட நீங்கள் இப்படி உட்காந்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அப்படியும் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். இப்போது இதில் இது மாதிரி உட்காந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைகள் ரெண்டுமே வந்து சின்முத்திரையில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நாசிகார முத்ரா வந்து வைக்க போகிறோம். அதாவது வந்து ரெண்டு விதம் இருக்குது. அதாவது நம்ம கருவிழிகளை வந்து ரெண்டுமே வந்து இந்த ஓரத்தில் கொண்டு வர போகிறோம். ஒன்று அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம மூக்கு நுனியில் கொண்டு வர போகிறோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து நம்ம மூக்கு நுனியில் கொண்டு வந்தாலே வந்து ரெண்டு கருவிழிகள் வந்து இப்படி ஓரத்தில் வந்துடும். சப்போஸ் அது மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் பண்ணிவிட்டு ரொம்ப நேரமாக நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியலனாலும் நீங்கள் நார்மலாக வந்து கண்ணை அப்படி மூடிட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா கண்ணை திறந்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்ஷன். ஆனால் ஆக்சுவல் போஸ் வந்து இப்படி தான் இருக்கணும். வீராசனால உட்காடுறோம், நாசிக்காரா வந்து முத்ரா வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்மளோட இந்த நாக்கு நுனியை வந்து மேல் நோக்கி வந்து வைக்க போகிறோம். வாயை மூடிட்டே வந்து நாக்கு நுனியை மேல் நோக்கி மடித்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு அதுலேயே வந்து ஒரு சில வினாடிகள் இருக்க போகிறோம். இதுதான் வந்து ப்ரொசீஜர். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். உங்களோட மூக்கு நுனியை வந்து நீங்கள் பார்க்கணும். கண்கள் நல்லா விரிச்சிட்டு மூக்கு நுனியை வந்து நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டோம்னா கருவிழிகள் ரெண்டுமே ஓரத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நாக்கை இருந்து மேல் நோக்கி மடக்கி வைக்க போகிறோம். தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதை வந்து இன்னொரு முறை மாதிரியும் செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் nasikagra mudra வச்சுட்டு இந்த நாக்கை வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் சுழற்சி பண்ணலாம். அதாவது உங்கள் நாக்கை நுனியை கொண்டு வந்து இடது பக்கமாக கொஞ்சம் வந்து ஒரு வச்சுட்டு ஒரு வந்து ஒரு இரண்டு வினாடிகள் மூன்று வினாடிகள் வச்சிடலாம். அதே மாதிரி வலது பக்கம் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வினாடிகள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாக்கை வந்து மேல் நோக்கி வந்து மடக்கிட்டு வந்து நம்ம டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அப்படியும் வந்து பண்ணலாம். இப்போது நம்ம அந்த மாதிரி செஞ்சிடலாம். அதே மாதிரி வீராசனால வந்து உட்காந்துடுறோம். கைகள் ரெண்டுமே சின்முத்திரையில் உட்காந்துருக்கிறோம். நம்ம முதுகு தண்டை நேராக வைக்கிறோம். கழுத்துக்கு நேராக வைக்க போகிறோம். தலையை வந்து நேராக வைக்க போகிறோம். மூக்கு நுனியை வந்து பார்க்க போகிறோம். கண்களை விரிச்சிட்டு இப்போ வந்து அப்படியே வந்து உங்கள் நாக்கை வந்து இடது பக்கமாக வந்து சுழற்சி பண்ணி வைக்க போகிறோம். அப்புறம் வலது பக்கம். இப்போ மேல் நோக்கி வைக்க போகிறோம், மடக்க போகிறோம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இந்த நாசிக்கார முத்திரை வைக்கும் போது சில பேருக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துனே வைக்க வைக்க தான் உங்களுக்கு வந்து அப்படியே பழகிடும். நீங்கள் கொஞ்சம் சில வினாடிகளை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உடனே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கண்ணை நல்லா மூடி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே விடுங்க. அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கும் போது எக்ஸ்டெண்ட் ஆகாங்க வந்து உங்களுக்கு அந்த இது கரெக்டாக வந்து பழகிடும். அப்படி இல்லை எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால் முடியல, கண்ணும் வலிக்குது, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வெறுமனே வந்து கண்கள் மூடிட்டே வந்து நீங்கள் இருக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் மூச்சை வந்து நல்லாவே வந்து கவனிச்சுக்கலாம். இது செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது, நம்மளோட தலைப்பகுதிக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நாசிக்கார முத்திரை வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த கருவெளிகள் ஓரத்தில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா கண்களுக்குள்ள அந்த மசில்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து கண்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். கால்கள் வைக்கிறதுனால அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளோட கால் பகுதிகளுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். பார்த்தீங்கன்னா முட்டிகளுக்கும் உங்களோட முழு கால்களுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.